இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பர்களோட அடிவணங்கி தொண்டர்களோட அடிவணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கும், துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சில பதிவுகளாக மார்கழி சிறப்பை முன்னிட்டு நம்மாலானது ஏதோ கொஞ்சம் மார்கழியில் மகிழ்ச்சியாக இந்த திருப்பாவை திருவெம்பாவை ஆண்டவருடைய சுவாமிகளோட ரெட்டியப்பட்டி சுவாமிகளோட திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது தினமும் பாராயணம் செய்ய வேண்டிய பாடல்கள். நம்ம தூங்கி எழுந்த உடனே மனப்பாடமாக ஆயிட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நின்றுக்கிட்டே நடந்துக்கிட்டே வேலை செய்துக்கிட்டே இந்த பாடல்களை சொல்ல முடியும். மனப்பாடமாக இருந்தால் நம்ம அது மாதிரியெல்லாம் சொல்கிறது நமக்கே தெரியும். சில திரைப்பட பாடல்களை ரொம்ப பிடிக்குது அப்படின்னா நின்றுக்கிட்டே நடந்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டே வண்டியில் போய்கிட்டே கூட அந்த பாடல்களை சிந்திக்க முடியும். அது போல் இதையெல்லாம் நம்ம மனசில் நிறுத்திட்டோன்னா தன்னால் அது பாட்டுக்கு வாய் வந்து பாடிக்கிட்டே இருக்கும், கை வீட்டுக்காரியம் பண்ண முடியும். அது போல் இதை நாம் மனசில் பதிய வைக்கணும் அப்படின்றதுக்கு தான் இந்த 30 நாளும் இதையெல்லாம் படிக்க சொல்லியிருக்காங்க. 21 நாள் செய்தாலுமே மனசில் பதியும். இதை 30 நாளும் செய்கிறப்போ ரொம்ப நல்லா பதியும். அதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. தேவர்களுக்கு விடியற்காலை நேரமான இந்த மாதம் நமக்குரிய விடியலில், நமக்குரிய இந்த பூமியில் இருக்கிற இந்த விடியற்காலை நேரத்தில் நாம் இதை படிக்கிறப்போ அந்த விடியலும் இந்த விடியலும் சேர்ந்து நமக்கு நிறைய பலனை கொடுக்கும். அதனால் இந்த பாடல்களை நம்ம இந்த மாதத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி திருப்பாவையில் 9வது பாடல் பார்க்கலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயில் அணைமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இப்போது இது வரைக்கும் என்ன பண்ணாங்க, வா நம்ம நீராட போகலாம் அப்படின்னு அந்த பெண்ணை வந்த பெண்கள் எழுப்பிட்டு இருந்தாங்க. அந்த முறையில் அமைஞ்சிருந்தது. இப்போ என்ன பண்ணுறாங்க இந்த பாடல்லன்னா, எல்லாரும் கும்பலாக ஆண்டவர்கிட்ட ப்ரே பண்ணுறாங்க. திருமால் கிட்ட தன்னோட விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. என்ன விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இதையும் சேர்த்துக்கோங்க. அந்த பெண்ணையும் எழுப்புறாங்க. எழுப்பி பார்த்தாங்க, ஒன்றும் முடியல. அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த பொண்ணுக்கு சிபார்சுக்கு அவங்க அம்மாவையே கூப்பிடுறாங்க. நாங்கள் எழுப்பி எழுப்பி பார்த்தோம், நீங்கள் வந்து உங்கள் பொண்ணை எழுப்பி விடுங்க அப்படின்ற அமைப்பில் சொல்கிறாங்க. அந்த பெண் இருக்கிற மாளிகை எப்படி இருக்குன்னா மாணிக்கங்களால் ஆன மாளிகை. அப்போ அவ்வளவு செல்வ செழிப்பில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மயக்கம் இருக்கும். திருமால் கருணை இருக்கிறவங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிற இடத்துல துன்பம் கம்மியாக இருக்கும். துன்பம் கம்மியாக இருக்கிற இடத்துல இறை நாட்டம் கம்மியாக இருக்கும். யார் துன்பப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அதையும் ஒரு குறிப்பாக லேசாக வச்சுருக்காங்க இதில். அந்த மாணிக்கங்களால் அலங்காரப்படுத்தப்பட்ட மாளிகை. அந்த மாளிகையில் விளக்குகள்லாம் எரிஞ்சிகிட்ருக்கு. வாசனை அப்படியே நல்ல நறுமணங்கள் நிறைஞ்சு அப்படியே அந்த வாசனை நிறைஞ்சி இருக்குது. காற்றில் பரவக்கூடியது இல்லையா வாசனம், அது மாதிரி கமகமன் இருக்குது. அந்த பெண் தூங்கக்கூடிய படுக்கை எப்படிப்பட்டது அப்படின்னா மென்மையான படுக்கை. அது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அன்னத்தோட சிறகுகளை தூவி படுக்கிறது அப்படின்வாங்க. அது போல் மென்மையான படுக்கையில் அவள் தூங்கிட்டு இருக்கா. இப்போது அவளுக்கு வசதியான உறங்குமிடம் அமைஞ்சிருக்கு. அதில் சொகுசாக தூங்கிட்டு இருக்கா. இப்போ எழுப்புனா எழுந்திருக்கலை. என்ன சொல்கிறாங்க, போனவங்க இந்த மாளிகைக்குள்ளே போயிட்டாங்க, பெண் இருக்கிறத தூங்குறத பார்த்துட்டாங்க. சொல்கிறாங்க, மாமணி தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே. கூப்பிட்டு பார்த்தாங்க, ஒன்றும் சத்தம் இல்லை. மணிக்கதவம் தாழ் திறவாய் சொல்லி பார்த்தாங்க, கதவு திறக்கலை. அப்புறம் என்ன செய்கிறாங்க, மாமீர் அந்த பொண்ணோட அம்மா கிட்ட சிபாரிசுக்கு போகிறாங்க. அவளை எழுப்பீரோ, நீங்கள் வந்து கொஞ்சம் உங்கள் பொண்ணை எழுப்புங்களேன். உங்கள் பொண்ணு என்ன ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. என்ன உங்கள் பொண்ணு என்ன ஊமையா செவிடா, ஏன் இப்படியெல்லாம் நாங்கள் கூப்பிட கூப்பிட அப்படி காது கேட்காத மாதிரி ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்காள். அப்படி ஒரு மயக்கமான தூக்க மயக்கமா, என்ன இது பெருந்துயில் பட்டவங்க மாதிரி அப்படி தூங்கிட்டு இருக்காளே. நாங்கள் இத்தனை பேரும் குரல் கொடுக்குறோம், இந்த வாசனை இங்கே நிறைஞ்சி இருக்குது, அருமையாக அந்த தூபம் கமழுது, இப்போ விளக்குகள்லாம் எரிஞ்சிகிட்ருக்கு. இவ்வளவு இருந்தாலுமே முழிச்சிக்கலாம். அங்கே முன்னாடி சொன்னாங்க பறவைகள்லாம் கீச்சு கீச்சுன்னு ஒலி எழுப்புது, சங்கநாதம் முழங்குது அப்படியெல்லாம் சொன்னாங்க. இப்போ அது மாதிரி சத்தங்கள்லாம் கேட்டோம், அவள் எழுந்திருக்கலை. வாசனை கமழுது அப்படியே இங்கே கமகமன்னு இருக்குது, அதுக்காகவும் அவள் எழுந்திருக்கலை. நாங்கள் வந்து கூப்பிட்டோம், அதுக்கும் எழுந்திருக்கலை. மாமி நீ யாரும் வந்து இந்த பொண்ணை எழுப்பி விடுமா உன்னோட பொண்ணை அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்பவும் அவள் பொண்ணு எழுந்திருக்க காணோம். அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, என்ன அவங்க பொண்ணு என்ன பேச மாட்டாளா, நாங்கள் இவ்வளோ குரல் கொடுக்குறோமே, கதவை திறக்கலாம், ஏதாவது பேச்சு கொடுக்கலாம்ல, என்ன செவிடான்னு அவ, நாங்கள் கூப்பிட்றது காதே கேட்கலையா, ஒருவேளை அவ்வளவு பெரிய சோம்பலாக தூக்கத்தில் ஆழ்ந்துட்டாளா, நான் பெரும் தூக்கத்தில். நாங்கள் என்ன சொல்லி கூப்பிட்றோம், மாமா என் மாதவன் வைகுந்தன் அப்படின்னு இறைவனுடைய திருநாமங்களையெல்லாம் சொல்லி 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 நாங்கள் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். மாமா என் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். நாங்கள் இவ்வளவு சொல்லிகிட்டு இருக்கோம், அவள் எழுந்திருக்கல. அம்மா கொஞ்சம் உங்கள் பொண்ணை எழுப்பி அனுப்புங்கம்மா எங்களோட அப்படின்ற முறையில் அது இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இது ஒரு ஆண்டாள் நாச்சியார் பாடிய அழகான திருப்பாவை பாடல். இந்த எழுப்புறதுலேயே இப்போ பொண்ணை எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு அம்மா கிட்ட போய் சிபாரிசு பண்ணி எழுப்ப சொல்கிற பாடல் ரொம்ப நல்லா நயமாக இருக்கு இல்லையா? எழுப்பவும் வேணும் ஆன்மாவை, அது முடியலையாம், சுலபமாக சீக்கிரம் எழுந்திருக்கலை. அவங்க அம்மாவையே துணைக்கு கூப்பிட்றாங்க. இதே திருவெம்பாவை பாடலில் மாணிக்க வாசக பெருந்தகை என்ன பாடுறார் அப்படின்னா, முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய்ப் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கு எம் கோன் நல்குதியேல் என்ன குறையுமிலோம் ஏலோர் எம்பாவாய். இப்போ எப்படி கேட்குறாங்க, இறைவனை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இறைவன் ஆனால் அதாவது அவனுக்கு காலம் எப்போ தோன்றினவன் அப்படின்னு அவனுக்கு காலம் சொல்ல முடியாது. டேட் ஆஃப் பர்த்தே அவருக்கு கிடையாது. அதனால் எந்த பொருளை நமக்கு தெரிஞ்சு இது ரொம்ப அந்த காலத்திலேருந்து இருக்குது, ரொம்ப பழசு அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோமோ அதுக்கு முன்னாடியே இவர் பழசு.
அதுக்கும் முன்னாடி இறைவன் இருந்தார். இப்போது லேட்டஸ்ட்டாக ஏதோ ஒன்று வருது, ஏதோ கம்ப்யூட்டர் உலகம் இது. இப்போ ஜெமினி ஏஐன்னு ஒன்று வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜெமினி இப்போ லேட்டஸ்ட்டாக வருது. இன்னும் ஏதோ அதை விட அட்வான்ஸாக எனக்கு தெரியல ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அதுக்கும் அதை விட புதுமையானவன் இறைவன். அந்த புதுமையெல்லாம் கொடுக்கறது இவன், பழமையெல்லாம் கொடுத்தது இவன், பழமைக்கும் பழமையானவன், புதுமைக்கும் புதுமையானவன். அடுத்த புதுமையும் இவன் கொடுக்கறது தான், இவனால் கிடைக்கிறது தான். அப்படி பழமைக்கும் பழம்பொருளுக்கும் முன்னாடி, புது பொருளுக்கும் இப்போ முன்னாடி அப்படிப்பட்ட வெற்றியன் இவன். அந்த எது புதுசாக வருதோ அதுக்கு எல்லாத்துக்கும் உயிர் கொடுக்கறது, வளர்ச்சியை கொடுக்கறது, பொருளையே கொடுக்கறது இவன் தான். உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் நாங்கள்லாம் உன்னை இறைவனுடைய திருவடிகளை உன்னை பிரானாக தலைவனாக பெற்ற உன் சீரடியோம் நாங்கள். உன்னடியார் தாழ்பணிவோம். இறைவனோட அடியார் நாங்கள். உன்னுடைய அடியார்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய தாழ்பணிகிறது தான் எங்களுக்கு வேலை. ஆங்க அவர்க்கே பாங்கவும். அவங்க என்ன சொன்னாலும் அந்த வேலையெல்லாம் செய்வோம், அவங்களோடையே இருப்போம். அன்னவரே எம் கணவராவார். யார் இறைவனுக்கு தொண்டு செய்கிறார்களோ, யார் உண்மையான இறை தொண்டர்களோ, எல்லாரை விட உயர்வாக சொல்கிறது ஔவையார் தானே சொல்லுவாங்க, தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதே அப்படின்னுவாங்க. அப்படிப்பட்ட அந்த தொண்டர்கள் இருக்காங்களே, அவங்க தான் எனக்கு கணவராக அமையணும். ஏன் தெரியுமா? இவங்க மனசும் அவங்க மனசும் ஒத்து போகும். இவங்க ஒரு தொண்டர்னா ஒரு தொண்டரே கணவராக வாய்த்தால் கருத்து மாறுபாடு அதிகமாக இருக்காது. இவங்க எதை செய்ய நினைக்கிறாங்களோ அதையெல்லாம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். அவர் சொல்கிற சொற்கள் இது சம்பந்தப்பட்ட, இது சார்ந்த சொற்களாக இருக்கும். அப்போது ஒத்த கருத்து அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஒரு சிவத்தொண்டு செய்யணுன்னா ஒத்து செய்யலாம். அதனால் எப்படி இருக்கணும், அந்த தொண்டர்களே எங்களுக்கு அமையிற கணவர் உன்னுடைய தொண்டர்களாக இருக்கணும். அன்னவரே எம் கணவராவார். அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அவங்களாம் என்ன விரும்பி சொல்கிறாங்களோ அதையே எங்களுக்கிட்ட கட்டளையாக நினச்சி நாங்கள் அந்த வேலைகளை எல்லாம், ஏன்னா அவங்க சிவ தொண்டர்கள், தொண்டர்கள் எப்போதும் நல்ல காரியங்களை தான் செய்வாங்க. நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே. ஏன்னா எல்லாம் நல்லதாகவே அமையும். அவங்க பேசினா நல்லதாக இருக்கும். நம்ம கேட்குறப்போ அவங்க பேசுகிறது, சொல்கிறது, அவங்க செய்கிற செயல்பாடுகள், அவங்களுடைய குணங்கள் எல்லாமே நல்லதாக இருக்கும். அதனால் எங்களுக்கு அப்படிப்பட்டவங்க கணவராக வரணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நாங்கள் பணி செய்வோம், தொழும்பாய் பணி செய்வோம். அந்த கட்டளைகளை ஏற்று உள்ளன்போடு நாங்கள் அந்த பணிகளை செய்வோம். இதையெல்லாம் எங்களுக்கு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோயேன். இன்ன வகையை எமக்கு எங்கோ நல்குதியேல். நாங்கள் இப்போ கேட்டோம்ல, இப்போ நாங்கள் என்ன கேட்டோம்? நீ எப்படிப்பட்டவன்னு சொன்னோம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருள், பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் பெற்றியன் நீ தான். உன்னை நாங்கள் பிரானா அடைஞ்சிட்டோம். உன்னுடைய அடியார்களுடைய தாழ் பணியிறோம். ஆங்கவருக்கே பாங்காவும் அவங்களுக்கே நாங்கள் வேலை செய்கிறோம். அது மாதிரி ஒரு சிவத்தொண்டரே எனக்கு உண்மையாக கணவராக வாய்க்க வேண்டும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நாங்கள் செய்வோம். இப்போ நாங்கள் இதெல்லாம் சொன்னோம்ல, இதெல்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்க. எங்களுக்கு நாங்கள் வேறு எதுவுமே கேட்கல. எங்களோட வாழ்க்கை, எங்களோட மனசு, எங்களோட சொல் செயல் எல்லாம் சிவத்தொண்டர்களோட சார்ந்ததாக இருக்கணும். இன்ன வகையே இதையெல்லாம் எமக்கு எம்கோன் நல்குதியே என்ன குறையும் இலோம். எங்களுக்கு வேறு ஒன்றும் வேண்டாம், எந்த குறையும் இல்லை எங்களுக்கு. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணான்னு திருமாலை வச்சு பாடல்கள் பாடுவாங்க. அது போல் எங்களுக்கு வேறு எந்த குறையும் இல்லை. எம்கோன் நல்குதியேல். இப்போ நாங்கள் கேட்டதையெல்லாம் எங்களுக்கு கொடுத்துட்டா போதும். என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய் அப்படின்ற இந்த திருவெம்பாவை பாடல் மிகவும் சிறப்பான ஒரு பாடல். நம்ம இப்போ இந்த மார்கழி பதிவுகளில் ரெட்டியப்பட்டி சுவாமிகளை பற்றி பாடப்பட்ட திருப்பள்ளி எழுச்சி பாடல் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் 9வது பாடல் பார்க்குறோம். அருமையான எல்லாமே மணிமணியாக இருக்குது. அப்படி ஒரு அற்புதமான பாடல்கள். ஐந்து பூதங்களும் அவைகளின் தொழிலும் அளவிலா உலகமும் கடவுள் பேரருளால் வந்துதித்தே வந்து உதித்தே இருந்து அழியும் முன் போலே வரும் இவற்றினில் மயங்காது அருள் வெளியை சிந்தை செய்திடுக என்று இனிதுணர்த்திடுவோய். திருவருள் கதிரவன் உதித்தனன் காணாய் எந்தையே அருள்க என்று அன்பர் ஏத்துகின்றார். என் குருவே பள்ளி எழுந்தருளாயே.
இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த 5 பூதங்களும் அவைகளோட தொழிலும் இந்த அளவில்லாத மற்ற கோள்களும் அண்ட சராசரங்களும் எல்லாமே எங்கேருந்து வந்தது? யார் கொடுத்தது? யார் படைச்சது? நாம் செய்கிறோமா? யார் அதையெல்லாம் ஒழுங்காக சுழல வைக்கிறது? தன்னோட பாதையில் அது போய்கிட்டே இருக்கே. இங்கே பூமியில் ஒரு சின்ன இத்தினூண்டு கார், டப்பா கார், அது ஒழுங்காக பாதையில் போக முடியல, ஆக்சிடெண்ட் ஆகுது. இத்தினூண்டு டூ வீலர், அதாவது ஸ்கூட்டர் மாதிரியான பொருட்கள், 2 சக்கர வாகனங்கள், அதெல்லாம் சின்ன வண்டி, அது இந்த பாதையில் போக முடியாமல் ஏராளமான விபத்துக்கள் நடக்குது. ரயில் அருமையாக தண்டவாளத்தில் ஓடிக்கிட்டே இருக்குது, அதுலேயும் விபத்துக்கள் நடக்குது. ஃப்ளைட்டு ஆகாயத்தில் பறக்குது, அதுலேயும் எத்தனையோ கோளாறுகள் கொதாபடி மக்கள் பலருக்கு அழிவை ஏற்படுத்துது. இந்த விபத்துக்கள்லாம் நிறைய நிறைய பேரை ஒரே நேரத்தில் அழிக்கக்கூடிய விபத்துக்களாக இருக்குது. ஆனால் இவ்வளவு பெரிய கடல் நீர், அதுக்கு யார் கரை கட்டியிருக்கா? எப்படி அது நிற்கிது? பூமிக்குள்ளே ஈர்ப்பு விசை இருக்குது, அது சுற்றிக்கிட்டே இருக்குது. ஒரு டம்ளரில் தண்ணியை வச்சுக்கிட்டு, ஏதோ ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சுட்டு இப்படி சுற்றி பாருங்கள் வேகமாக, தண்ணி பூரா சுழண்டு வெளியில் ஊற்றிக்காதா? இது சுழல்ற வேகத்துக்கு வெளியில் ஊற்றிக்காதா? அது ஊற்றிக்காமல் நிற்கிறதுக்கு உள்ள அந்த ஈர்ப்பு விசையை வச்சது யார்? அந்த சுழற்சியை வச்சது யார்? அந்த சுழற்சி நிற்காமல் இன்னும் சுழண்டுகிட்டு இருக்குதே, அதை சுழட்டிகிட்டே இருக்கிறது யார்? இப்படி எல்லாம் சுழண்டுகிட்டு இருக்கே, இந்த எல்லாம் சுழல்றதுக்கு ஒரு இடம் வேணுமே. இந்த ஆகாயத்தை இருப்பாக கொடுத்தது யார்? இந்த பூமியும் ஆகாயத்தில் தானே இருக்குது. நாம் பூமி மேலே உட்காந்துருக்கோம், அந்த பூமி எங்கே இருக்குது? ஆகாயத்தில் அதுவும் மேய்ந்துகிட்டு இருக்கு. எப்படி இங்கேருந்து நம்ம நிலாவை பார்க்குறோமோ, எப்படி சூரியனை பார்க்குறோமோ, அது போல் இந்த பூமியும் அந்தரத்தில் மிதந்துக்கிட்டு தானே இருக்குது. இதெல்லாம் எப்படி நடக்குது? நாம செய்தோம் இல்லையே. 5 பூதங்களும் அவைகளின் தொழிலும் அளவிலா உலகமும் கடவுள் பேரருளால். இறைவனுடைய திருவருள் காரணமாக இது எல்லாமே படைக்கப்பட்டு இங்கே இருக்குது. எப்படி வந்து உதித்து வந்தது, தோன்றுச்சு, இருக்கு, அழியும். இது ஒரு நாளைக்கு ஏதோ அததுக்கு உரிய அந்த காலக்கெடு வர்றப்போ அழியும், மறுபடியும் தோன்றும்.
இது ஊழின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பொது ஊழிக்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரளய காலம் வரும்பொழுது தோன்றியது அனைத்தும் மறையும், திரும்ப ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் திரும்ப தோன்றும். இது எல்லாம் இயற்கையினுடைய செயல்பாடுகள். அந்த செயல்பாடுகளை சொல்கிறாங்க. வந்துதித்தே இருந்து அழியும் முன் போலே வரும். இது முதல்ல இல்லை, அப்புறம் வந்தது, அப்புறம் தோன்றுச்சு, அப்புறம் இருக்கு இருக்கு கொஞ்ச நாளைக்கு இருக்கு, மறுபடியும் அழியும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து முன் போலவே வரும், தோன்றும், இருக்கும், மறையும். அதனால் இந்த விஷயத்துல எல்லாம் உன்னுடைய மனசை போட்டு மயக்கிக்காத. அழியும் முன் போலே வரும் இவற்றினில் இந்த மாயை சார்பான அழியும் மாறும் பொருட்களில் மயங்காது, மயங்கிடாது. இதெல்லாம் மாறக்கூடிய விஷயம்னு தெரிஞ்சிக்கோ, அழியக்கூடிய விஷயம்னு தெரிஞ்சிக்கோ. அதனால் இதில் மயங்காது அருள் வெளியை சிந்தை செய்திடுக என்று இனிதுணர்த்திடுவோய். இந்த மயங்கக்கூடிய மாயை காரணமாக அழியக்கூடிய பொருட்களில் உன்னோட மனசை வச்சு, அதாவது ஆசை வயப்பட்டு, பற்று, ஆசை, இன்பம், விருப்பு ஏதோ ஒன்றை பட்டு அதில் உன்னோட கவனத்தை செலுத்தி வீணாயிடாத. அருள் வழியை சிந்தை செய்திடுக என்று இனிதுணர்த்திடுவோய். நீ இதையெல்லாம் அழியும் பொருட்களில் மயங்காதே அப்படின்னு இனிது உணர்த்துகிறாய். திருவருட்கதிரவன் உதித்தனன் காணாய். திருவருளாகிய கதிரவன் உதிக்கிறான். எந்த ஏ அருள்கவென்று அன்பர் ஏத்துகிறார். என்னோட அப்பன் நீ, என்னோட அம்மை நீ, மாமனும் மாமியும் நீ, உற்றார் பெற்றாரும் நீ, எல்லாம் இந்த உலகப் பொருட்கள் நான் வாழறதுக்கு தேவையான அத்தனையும் படைச்சிருக்கே, அத்தனையுமா இருக்கிறது நீ. எந்த ஏ என்னோட தந்தையே அருள்க, நீ தான் அருள் புரியணும்னு அன்பர் ஏத்துகிறார். பார், வாசலில் நின்று எல்லாம் திருப்பள்ளி எழுச்சி பாடிக்கிட்டு உன்னை பாடி பரவிட்டு நின்றுட்டுருக்காங்க. என் குருவே பள்ளி எழுந்தருளாயே, இறைவா எங்களுக்குள் எழுந்தருளி எம்மை காப்பீராக அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல் இயற்கை நிலவரத்தை பிரபஞ்சத்தில் உண்டாக்கப்பட்டது. இப்போதைக்கும் அந்த ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் எல்லாமே நடந்துகிட்டே இருக்கு இல்லையா? நம்ம கண்ணுக்கு தெரியல. ஒரு மரம் இருக்குது, மரம் இத்தினூண்டு விதை, ஆலமரத்தை எடுத்துக்கோங்க, அது சுலபமாக சொல்லலாம். இத்தினூண்டு அது காக்கா அந்த பழத்தை சாப்பிட்டு ஆலம்பழம் அரசம் பழத்தோட விதைகளை சாப்பிட்டுட்டு எங்கேயோ போய் எச்சமிடும். அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி கிடச்சி கொஞ்சம் மண் இருந்தால் அது பிடிச்சிக்கிட்டு வளரும். வளர்ந்து அவ்வளோ பெரிய மரமாகும். ஆலமரத்தை பற்றி பாட்டு பாடுறப்ப சொல்லுவாங்க, மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. நால் வகை படையோடு வந்து ஒரு மன்னர் தங்கணும்னா, படைன்னா அது என்ன சாதா இல்லை, அது காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, யானைப்படை, இப்படி பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து மன்னரோட வந்து தங்கி இருக்கலாம் ஒரு ஆலமரத்து நிழலில். அவ்வளோ பெரிய ஆலமரம் எங்கே இருந்தது? இத்துணூண்டு பழத்துக்குள்ளே. இத்துணூண்டு பழத்துக்குள்ளே அத்தனை விதை, அத்தனை விதையில் ஒரு விதைக்குள்ள இவ்வளோ பெரிய மரம் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தது. இப்போது வந்துதா, உதிச்சுதா, தோன்றுச்சா, இருக்கா? அப்புறம் ஒரு நாளைக்கு ஆலமரம், அதாவது மரம் அப்படின்றது எல்லாமே அழியக்கூடியது. எத்தனையோ காலத்துக்கு முற்பட்ட மரங்கள் இன்றைக்கி கல்லாக மாறி இருக்குது, நிலக்கரியாக மாறி இருக்குது. அது போல் பல மரங்கள் அழிஞ்சு இருக்குது. திரும்ப ஒரு விதையிலேருந்து ஒரு மரம் தோன்றுது. இப்படித்தான் இந்த உலகத்தில் எல்லாமே தோன்றுது, இருக்குது, அப்புறம் மறைஞ்சு போகுது. அதில் மனசு வைக்காதீங்க. உங்களோட மனசை மெய்ப்பொருளாகிய இறைவனோட திருவடிகளில் வைங்க அப்படின்னு இறைவனை நமக்குள் எழுப்பக்கூடிய இந்த பாடல்கள் உங்களுக்கு Rediyapati சுவாமிகளை பற்றி பாடப்பட்ட பாடல்கள் எல்லாமே அருமை. இது இன்னும் நிறைய இருக்குது. ஞானியார் சுவாமிகள் இவரை அப்படி ஒரு சிறப்புப்படுத்தி பாடியிருக்கார். பல மடாதிபதிகள், பொங்கி மடாலயம் அப்படின்னு அந்த மடாதிபதிக்கு நம்ம Rediyapati Swamigal மேலே அவ்வளோ ஒரு ஈடுபாடு. அதே மாதிரி ஞானியார் சுவாமிகளுக்கும் இருந்தது. இது இல்லாமல் மானாமதுரையில் இருந்தபோது மானாமதுரை சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு நம்ம சுவாமிகள் மேலே அவ்வளவு ஈடுபாடு. நம்ம புதுச்சேரியில் அரவிந்தர் ஆசிரமம்னு ஒன்று இருக்குது. அதில் பல துறவிகள் தங்கியிருக்காங்க. அதில் ஒரு சிறப்பான நிலையில் முக்கியமான இடத்துல இருந்த ஒரு ஆசிரம துறவி பிள்ளையார் குப்பத்துக்கு வந்து சுவாமிகளையும் தாயையும் அப்படி ரசித்து பேசி கேட்டுக்கிட்டு இருப்பார். பல மணி நேரம் தங்கியிருந்து போவார்.
நிறைய எல்லாருக்கும் அது ஒரு புதுசு. இவரே வேற ஒரு ஆசிரமத்தில் இருக்கிறவர், அவர் இங்கே வர்றாரே அப்படின்னு பல பேர் வியப்பாக பார்ப்பாங்க அவரை. அப்படி அவர் அது மாதிரி சாதுக்களையே தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய சக்தி ரெட்டியப்பட்டி சுவாமிகளுக்கும் அவருடைய சட்ட நெறிக்கும் அருட்சக்தி அன்னையாருக்கும் இருந்தது அப்படின்றதுக்காக இதை சொல்கிறேன். அப்பேற்பட்ட உத்தம நெறி இது, அறநெறி இது, அருட்சட்ட நெறின்றது. அதை சொன்ன ரெட்டியப்பட்டி சுவாமிகளோட திருவடிகளை வாழ்த்தி வணங்கி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடியார் பெருமக்களுக்கு இது மாதிரி நல்ல விஷயங்கள் பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதையெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி, ஏன்னா இது நிறைய புதுசு, நிறைய பேருக்கு இது புதுசு. பழைய அடியார்களுக்கு, அருட்சட்ட அடியார்களுக்கு நல்லா தெரியும், தெரியாதவங்க பல பேர். அதில் உங்களுக்கு யாரானும் தெரிஞ்சவங்க இருந்தால் நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மெய், வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம், வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.